உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் வைகாசி மாதம் விரதம் இருந்ததனால் கிடைத்த அருள் என்றார் வசிஷ்ட முனிவர். அதை பற்றி இப்போது நாம் தெளிவாக அறியலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கின்றது. ஆடி மாதம் என்றால் அது அம்மனுக்கு உகந்தது. புரட்டாசி மாதம் என்றால் பெருமாளுக்கு உகந்தது. கார்த்திகை மாதம் என்றால் சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் உகந்தது. அதே போல வைகாசி மாதம் முருகப்பெருமான் உருவான மாதம். இந்த வைகாசி மாதம் முழுவதுமே முருகப்பெருமானின் சக்தி நிறைந்திருக்கின்றது. வசிஷ்ட மகரிஷியிடம் மகாராஷ்டிரா தேசத்தின் மன்னனான விச்சுவசேனன் என்பவர் என் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று கேட்டார். நடந்தவை, நடப்பவை, நடக்க இருப்பவை அனைத்தையும் தெல்ல தெளிவாக கூறினார் வசிஷ்ட முனிவர். இதை கேட்ட அரசர் ஆச்சரியம் அடைந்தார். உங்களால் எப்படி நேரில் பார்த்தது போல் சொல்ல முடிகிறது என்று கேட்டார். வைகாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்ததால் கிடைத்த அருள் என்றார் வசிஷ்ட முனிவர். குடம் பாலில் ஒரு துளி தயிர் பட்டால் அந்த குடம் பாலும் தயிராகி அந்த தயிரை கடைந்து வெண்ணெயாக்கி வெண்ணெயை உருக்கி நெய்யாக்கி அது பாலை விட நல்ல விலை போவது போல் வைகாசி மாதம் விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளால் அந்த பக்தன் வாழ்க்கை சிறப்பாகும். என்னாலும் வசந்த காலமாகவே மாறிவிடும். சரி, முருகப்பெருமானின் கதையை அறியலாமா? முருகப்பெருமானின் கதையை எந்த அளவு கேட்கின்றோமோ அந்த அளவு நம் வாழ்க்கையை நல்லது பிறக்கும். வாருங்கள், முருகப்பெருமானின் கதையை சிறிது நேரம் கேட்போம். சூரபத்மன் சிவபெருமானை நினைத்து கடுமையாக தவம் இருந்தான். இந்த தவத்தை ஏற்ற சிவபெருமான் சூரபத்மன் முன் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். உயிர் இருக்கும் வரைத்தான் எதையும் சாதிக்கலாம். ஆகவே நாம் மரணம் இல்லா வரத்தை கேட்கலாம் என்ற எண்ணத்தில் எனக்கு மரணமே வரக்கூடாது, அத்தகைய வரமே நான் விரும்புவது என்று சூரபத்மன் சிவபெருமானிடம் கேட்க, அதற்கு இறைவன் தோன்றும் யாவும் மறையக்கூடியதே, எல்லாமே இரவா வரத்தை பெற்றால் உலகமே தாங்காது, ஆகவே இந்த வரத்தை உனக்கு தர முடியாது என்றார் ஈசன். அப்படியா, சரி, அப்படியானால் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்தவனால் எனக்கு மரணம் வரக்கூடாது என்று சாமர்த்தியமாக கேட்பதாக நினைத்து கொண்டு கேட்டான் சூரபத்மன். இறைவனும் அவ்வாறே ஆகட்டும் என்று ஆசி வழங்கினார். இந்த வரத்தை பெற்ற பிறகு சூரபத்மனின் அட்டகாசம் தாங்க முடியவில்லை. அந்த பூலோக மக்களையும் தேவர்களையும் கண்மூடித்தனமாக தொல்லைப்படுத்திக் கொண்டு இருந்தான். இதனால் பொறுமை இழந்த தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று தங்களை காப்பாற்றும்படி வேண்டினார்கள். சிவனும் சூரபத்மனை அழிக்க என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டு இருந்தார். அந்த நேரத்தில் அன்னை பார்வதி தேவி விநாயகனை அனுப்பினால் இப்பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று கூற, அதற்கு இறைவன் விநாயகரால் சூரபத்மனை அடக்க முடியுமே தவிர அழிக்க முடியாது. காரணம், ஒரு பெண்ணால் உருவான ஜீவனால் தமக்கு மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை என்னிடம் வாங்கினான். அதனால் தான் சொல்கின்றேன், உன் சக்தியால் உருவான விநாயக பெருமானால் சூரபத்மனை அடக்கி வைக்க முடியுமே தவிர நிரந்தரமாக தீர்க்க முடியாது.
விரோதத்தையும் நெருப்பையும் வேரோடு அழிக்க வேண்டும், இல்லை என்றால் பதுங்கி பாயும் புலி போல் விஸ்வரூபம் எடுத்துவிடும் என்று இறைவன் தன் நெற்றிக் கண்ணால் 6 தீப்பொறிகளை தோன்றச் செய்து அந்த தீப்பொறிகளை வாயு பகவானிடமும் அக்னி பகவானிடம் தந்து இந்த தீப்பொறிகளை கங்கை ஆற்றில் விடும்படி உத்தரவிட்டார் சிவபெருமான். இறைவனின் கட்டளைகளை ஏற்று அத்தீப்பொறிகளை கங்கையில் சேர்த்தார்கள். கங்கை தேவி அந்த தீப்பொறிகளை இமயமலை சாரலில் உள்ள சரவண பொய்களில் சேர்த்தார். அந்த சரவண பொய்களில் இருந்து 6 தாமரை மலர்களில் அத்தீப்பொறி சேர்ந்து 6 குழந்தையாக உருவெடுத்தது. அந்த 6 குழந்தைகளையும் வளர்க்க 6 கார்த்திகை பெண்களை நியமித்தார்கள் திருமால். கார்த்திகை பெண்களும் முருகப்பெருமானை தங்களின் குழந்தையாகவே பாவித்து வளர்த்தார்கள். பிறகு சக்தி தேவியின் சக்தியால் அந்த 6 குழந்தைகளும் ஒரே குழந்தையாக வடிவெடுத்தது. இதனால் முருகப்பெருமானுக்கு ஆறுமுகன் என்ற பெயரும் ஏற்பட்டது. அத்துடன் கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்ததால் கார்த்திகேயன் என்ற பெயரும் பெற்றார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் தோன்றியது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி திருநாள். சூரபத்மனை அழித்து தேவர்களுக்கு மன நிம்மதியை தந்தார் முருகப்பெருமான். அன்றில் இருந்து இன்று வரை முருகப்பெருமானை வணங்கினால் வணங்குபவர்களுக்கு பேராற்றல் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு முல்லை மலர் அணிவித்தால் இன்னல்கள் மறையும். தேன் அபிஷேகம் செய்தால் இசை ஞானம், கல்வியில் ஏற்றமும் இனிய குரலும் கிடைக்கும். முருகப்பெருமானின் மகிமைகளை படிக்க படிக்க கந்தன் அருள் கிட்டும். முருகப்பெருமான் தன் பக்தர்களை காக்க அவன் நடத்திய அற்புதங்கள் கூறலாம். படிக்கவும் பல பிறவிகள் எடுக்க வேண்டும். அதில் சிலவற்றை படித்தாவது முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். சுக்குக்கு மிஞ்சிய கஷாயம் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமானையும் வானத்தில் நட்சத்திரமாக திகழும் கார்த்திகை பெண்களையும் வணங்குவோம். சரி, நட்சத்திரத்தின் மகிமையை இப்போது நாம் அறியலாமா? சந்திரன் சூரியனிடம் இருந்து ஒளியை பெற்று பிரதிபலிக்கின்றது. ஆனால் நட்சத்திரம் தன் சொந்த வெப்பத்தினாலேயே ஒளிர்கின்றது என்கின்றார்கள் வானிலை ஆராய்ச்சியாளர்கள். நட்சத்திரத்திற்கு சக்தி அதிகம் என்பதனால் தான் கார்த்திகை பெண்களை வானில் நட்சத்திரமாக ஜொலிக்கும் அந்தஸ்தை தந்தார் சிவசக்தி. முருகப்பெருமானை வணங்கும் போது நட்சத்திரமாக திகழும் கார்த்திகை பெண்களையும் வணங்கினால் அவர்களின் அருளாசையும் கிடைக்கப் பெறும், நல்ல பலன் கிடைக்கும். முருகனை வணங்குவோருக்கு முன்னேற்றம் நிச்சயம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா, வடி வேலனுக்கு அரோகரா. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.